இன்னைக்கு கேரளா சீரீஸில் அடுத்து எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா அருவிக்கரை. ஸோ அருவிக்கரைங்கிறது இது ஒரு ஃபேமஸான ஏரியாவா, ஸோ ஒரு டூரிஸ்ட் ஸ்பாட்டா. ஸோ நீங்களே பாருங்கள், எனக்கு பின்னாடி எவ்வளோ ஒரு அருவி ஓடிக்கிட்டு இருக்குது, பயங்கரமான ரிவர் ஓடிக்கிட்டு இருக்குல்ல அருவி. ஸோ நீங்களே பாருங்கள், நான் உங்களுக்கு அப்படியே இதை காட்டுறேன். அருவிக்கரை. ஸோ மேலே கோயில், இது கீழே அருவிக்கரை. ஸோ இது அப்படியே டேமுக்கு உள்ளே வரும். டேமில் உள்ள தண்ணி வந்து இது அப்படியே இது ஃபுல்லாக இது ஃபுல்லாக அருவிக்கரையில் போகும். ஸோ நம்ம அந்த ரோட்டில் தான் மேலே வந்தோம். ஸோ இது ஒரு பிரிட்ஜு. இதுக்கு என்ட்ரன்ஸ் வந்து இங்கே இப்படி தான் வரணும், வெளியில் நீங்கள் கீழே இருந்து வரணும். ஸோ நம்ம வண்டி அங்கே நிற்கிது பார்த்தீங்களா, ஃபுல்லாக ஹிடன் ஃபால் மாதிரி தான் இருக்குது. ஸோ இது இப்படி தான் இருக்கும் இந்த இடம். ஃபுல்லாக எங்கே பார்த்தாலும் க்ரீனாக தாங்க இருக்குது.
நம்ம கிளம்பலான்னு சொல்லி பிளான் பண்ணியாச்சு. ஏன்னா இங்கே வந்து ஆல்ரெடி கேரளாவில் வந்து பயங்கரமாக மழை பெய்யுது. ஸோ அதனால் வந்து இங்கே இருந்தது போதும் அப்படின்னு சொல்லி நம்ம கிளம்பணும்னு பிளான் பண்ணியாச்சு. ஸோ அதனால் வந்து வெளியே எங்கேயும் போக முடியலை. ஏன்னா இங்கேருந்து பக்கத்து பக்கத்து டிஸ்ட்ரிக் போகிறதா இருந்தால் ரொம்ப லாங்காக இருக்குது சொல்லிட்டு கிளம்பிடணும்னு பிளான் பண்ணிட்டோம்.
அப்படியே மேலே போகணும். மேலே போயிட்டோம்னா நம்ம வண்டி அங்கே நிற்கும்.
இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா சார் ரிலேட்டிவ் வீட்டுக்கு தான் போகிறோம்.
ஸோ இதுதான் அருவிக்கரை ஏரியா.
ஃபைனலாக இதோட இங்கேருந்து கிளம்புறோம். ஸோ இதோட நம்ம டேரெக்டாக ஊருக்கு போகிறது தான். மறக்காமல் என்னோட ஃபாலோ பண்ணுங்கள்.